ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கடைசி நேரத்தில் கம்ருதீனுக்கு மக்கள் வைத்துள்ள ஆப்பு, அது மட்டும் இல்லாமல் யாரும் தொட முடியாத உச்சத்தில் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அதாவது நவம்பர் 26 இன்னைக்கான காலை நேர முடிவுபடி இந்த வாரம் நாமினேஷன் ஆன 11 போட்டியாளர்களை எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டா வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் நாமினேஷன் ஆன 11 போட்டியாளர்கள்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இந்த வாரம் அனைவருக்குமே கடுமையான போட்டி வந்து நிலவி இருக்குது. அதன்படி கடைசி இடமான 11வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க 16,321 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 10வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 17,317 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 9வது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க 18,505 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 8வது இடத்துல சாண்ட்ரா இருக்காங்க. இவங்க 18,744 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 7வது இடத்துல அமித் இருக்கிறாங்க. இவங்க 19,538 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 6வது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 19,909 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 5வது இடத்துல பிரஜின் இருக்கிறாங்க. இவங்க 20,869 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 4வது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க 36,219 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ நேற்று வரையுமே 2வது இடத்தில் இருந்த கம்ருதீன் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதாவது 3வது இடத்துல கம்ருதீன் இருக்கிறாங்க. இவங்க 37,545 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. கம்ருதீனை பின்னுக்கு தள்ளி 2வது இடத்துல திவ்யா கணேஷ் இருக்கிறாங்க. இவங்க 37,598 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. யாரும் அசைக்க முடியாத இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. அதாவது விக்ரம் முதல் இடத்துல இருக்கிறாங்க. இவங்க 51,147 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 17.41% வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ கண்டிப்பாக விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா யாருனாலேயும் முந்த முடியாது. ஒரு நல்ல ஒரு ஓட்டிங்கை வாங்கி வச்சிருக்கிறாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கமருதீன் இவங்களோட ஓட்டு குறைய என்ன காரணம் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.